இஸ்மத் சன்னியாசி தூய துறவின்னு பேர். இஸ்மத் சன்னியாசினா தூய துறவி அப்படின்னு பேர். வீரமாமுனிவர் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியை ஆண்ட சாந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். ஸோ திருச்சியை ஆண்ட சாந்தா சாஹிப் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக வீரமாமுனிவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே மாதத்தில் வீரமாமுனிவர் ரெண்டே மாதத்தில் என்ன மொழி கற்றுக்கிட்டாரு? உருது மொழியை கற்றுக்கிட்டார். உருது மொழியை கற்றுக்கிட்டாரு. இவருடைய அந்த எளிமையையும் துறவையும் கண்டு வியந்த சாந்தா சாஹிப்பு இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறாரு. இஸ்மத் சன்னியாசி அப்படின்ன பட்டத்தை வீரமாமுனிவருக்கு தந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாந்தா சாஹிப்பு, திருச்சியை ஆண்ட மன்னன். வீரமாமுனிவருக்கு இந்த பாரசீக சொல்லுக்கு தூய துறவி அப்படின்னு பொருள். ஸோ இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற அந்த பட்டத்தை வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் அளித்தார் இல்லைங்களா? இந்த பாரசீக சொல்லுக்கு, அதாவது இஸ்மத் சன்னியாசின்ற பாரசீக சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தூய துறவி. ஸோ இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது ஒரு பாரசீக சொல், அது ஒரு கேள்வி. இஸ்மத் சன்னியாசினுடைய பொருள் என்ன அப்படின்னா தூய துறவி, அது ஒரு கேள்வி.